Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நம்ம 4ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏ போர்டு 4ஆம் நம்பர் தான் வந்துச்சு. சரிங்களா? அது என்ன கணக்கில் நான் சொன்னேன் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு 4ஆம் நம்பர் 7க்கு 4ங்கிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சி போர்டு 8ஆம் நம்பர் தான் சொன்னால் வேறு எதுவும் வரல. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்ட்லேயும் வரும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், 28 அதே மாதிரி 41ங்கிற நம்பர் மேட்ச் ஆகுங்க. சி போர்டில் 8 அல்லது 1ங்கிற நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன எதுனா 811 வரணும், இல்லைன்னா 818ன்னு வரணும். அதுதான் மேட்ரு, வேறு எதுவுமே வராதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று கொடுக்கும்போது ரெண்டு செட்டு நம்ம கொடுத்தோம். அதாவது ஏபியில் ஒரு செட்டு கொடுத்தோம், ஏசியில் ஒரு செட்டு, ஏபியில் ஒரு செட்டு கொடுத்தோம். அதில் நம்ம என்ன கொடுத்தோம்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். 28ன்னு ஒரு நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி நம்ம என்ன கொடுத்தோம், 41 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். நமக்கு என்ன வந்துச்சு இப்போ, நமக்கு இந்த 28இல் சி போர்டில் 8ஆம் நம்பரும் அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு வந்ததில் 4ஆம் நம்பர் ஏ போர்டில் 4ஆம் நம்பர், அதாவது 84 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப நம்ம என்ன கொடுத்தோம்னா 228ன்னு கொடுத்தோம். அதாவது நம்ம 428ங்கிற நம்பர் தான் நம்ம நேற்று கணக்கில் கொண்டு வந்தோம். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அடித்த நம்பர் 478ங்கிறத அடிச்சிருந்தாங்க இல்லையா? அப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பக்கமாக இதோடைய பவர் எடுத்து மட்டும்தான் நான் கொடுத்தோம். நம்ம இதோடைய பவர் நமக்கு டேரெக்டாக அடிச்சிருந்தாங்க. இது வந்து 478ங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். நம்ம கொடுத்த நம்பர் வந்து 428. நம்ம இதை தான் கனெக்ட் பண்ணோம். 428ங்கிற நம்பர் மேலே வருது பார்த்தீங்களா, அந்த நம்பர் தான் நமக்கு வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே சேம் நம்பர் 428ஆக மாற்றி கொடுத்தாங்களே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே அக்யூரேட்டாக உட்காந்துருந்துச்சு. நம்ம என்ன சொன்னோம் நேற்று, என்னங்க எப்படி சுற்றி பார்த்தாலும் உங்களுக்கு 428க்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது. அது மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரி தாங்க ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே சேம் நம்பர் தான் ஆடிக்காங்க, வேறு எந்த நம்பரும் ஆடலை. நம்ம என்ன கொடுத்தோம், 428 478, அவ்வளோதான் வித்தியாசம். இதுதான் நம்ம தேவை கொடுத்தோம். நேற்று இதான் கொடுத்தோம். இந்த வீடியோ இப்போ பாருங்கள். நேற்று என்ன சொன்னேன்னா 428ங்கிறது நமக்கு வின்னிங் நம்பராக இருக்குது. அதே 428 அப்படியே சைடில் ஆடிவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 421ஆக இருக்கணும், இல்லை 428ஆக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏற்கனவே 421ங்கிறது இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்கும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் ஆடினாங்க. மாற்றி ஆடலைங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. நேற்று மறுபடியும் வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து பார்த்துருங்க. நம்ம கொடுத்த நம்பர் எப்படி கொடுத்துருக்கோம், எப்படி வின்னிங் வந்திருக்கு, என்ன மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா தைரியமாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தளவுக்கு நூல் பிடிச்ச மாதிரி நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 428 நம்ம கொடுத்தது, அடித்த நம்பர் 478, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. இதைத்தான் நம்ம அழுத்தி அழுத்தி சொன்னோம். ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் மாற்றி ஆடாதீங்க, அதே தான் வரும். நம்ம எதிர்பார்த்தோம், அதுதான் ஆடிக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதுவும் குறிப்பாக ஏ போர்டு 4ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. ஏன்னா அது நல்லாவே தெரியும், இதில் ஒரு ஃபுல் ட்ராவே நமக்கு வரல 4ஆம் நம்பர் இந்த மாதம் பூராமே வரல. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணது. ஒரு மாதம் பூராமே நமக்கு 4 நம்பர் வரலங்க.
எடுத்தால் ஸ்ரீ சக்தி மட்டும்தான் எடுப்பாங்க, வேறு எந்த கம்பெனி எடுக்கிறதுக்கான சான்ஸும் இல்லைங்க. எடுத்தால் அவங்க தான் எடுக்கணும், வேறு யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னால் அதே மாதிரி ஏன்னா 30 நாளெல்லாம் பெண்டிங் நம்பர் வைக்க மாட்டாங்க, கண்டிப்பாக எடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எடுத்தாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குது நல்லா தெரியும், monsoon Bumper தான் இருக்குது. அப்போ நாளைக்கு என்னங்க வரும் அப்படின்னா நாளைக்கும் அதான் சொல்கிறேன். நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா நாளைக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த மாதம் பூராமே எல்லாமே எப்படி ஆடுறாங்கன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட் என்ன கொடுத்தாங்கன்னா 199ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ரிசல்ட் என்ன கொடுத்தாங்க 091. இதுதான் வந்து நமக்கு monsoon பம்பரில் கொடுக்கப்பட்ட ரிசல்ட். ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க என்ன சொல்கிறோன்னா இந்த நம்பரை வந்து நம்ம எப்படி கொண்டு வரோம்னா எல்லாமே பம்பரை பேஸ் பண்ணி தான் கொண்டு வரமே தவிர நம்ம இந்த நமக்கு இன்றைக்கி அடித்தாங்களே 285 478 இதை பேஸ் பண்ணி கொண்டு வரதே கிடையாது நம்ம. சரிங்களா? இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதையும் நீங்கள் அதை இதையும் மேட்ச் பண்ணி ஆடாதீங்க, ஆடினாலும் வேஸ்ட்டு தான். ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ நம்ம பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தோம்னா நமக்கு 9 நம்பர் தான் நமக்கு பிரதானமான ஒரு நம்பராக இருக்குது. 9 நம்பர் தான் அதிகபட்சமாக நமக்கு ஆட்ட நாயகனாக இருக்குது. ஏன்னா 9 நம்பர் அதிகமான பெண்டிங், 3 போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து அதுதான். ஏன்னா 9 நம்பர் வந்து 10 நாளாக ஏ போர்ட்லையும் 25 நாளாக பி போர்ட்லையும் 20 நாளாக சி போர்ட்லையும் நிற்கிது. அப்போது நமக்கு எப்போயுமே monsoon பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர் என்னென்னா 9 நம்பர். ஏன்னா நமக்கு 98வது ட்ரா போயிட்டுருக்குது. இப்போ 98வது ட்ராவில் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நம்பர் என்னென்னா 9 நம்பரை பேச வச்சு ஆடுவாங்க. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், போன வாரம் 091, போன மாதம் 091 கொடுத்தாங்க, 199 அப்படிங்கிறது அதுக்கு முதல்ல கொடுத்தாட்டா பம்பரோடைய ரிசல்ட். அப்போ இதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணும்போது நாளைக்கு மறுபடியும் என்ன நம்பர் வருது அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் கவனமாக பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இருங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இது பம்பரை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் நம்பர் மட்டும்தான் பேஸாக வச்சு ஆடுவாங்க, இது வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நீங்கள் வேணால் நீங்கள் வந்து பம்பருடைய சார்ட்டை எடுத்து கையில் வச்சுங்க, எடுத்து வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு நம்பர் 2 நம்பர் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மாறி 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 9 நம்பரா 1ஆம் நம்பரா 4ஆம் நம்பரா இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர அந்த மாறவே மாறாது. சரிங்களா? அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் தெளிவாக. கண்டிப்பாக நம்ம எடுத்திருக்க நம்பர் வந்து 091ஐயும் 199ஐயும் பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அது போக ப்ளஸ்ஸு 721 478 இந்த ரெண்டையும் பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். மொத்தம் 4 நம்பர் பேஸு 1 நம்பர் சார்ட்டு. சரிங்களா? அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சூப்பராக மேட்ச் ஆயிரும். செம்மையாக ஒரு சார்ட்டு மேட்ச், சார்ட்லேயும் நம்ம மேட்ச் ஆகும், அதே மாதிரி பம்பர்லேயும் மேட்ச் ஆகணும், அதே மாதிரி இன்றைக்கி ஆட்ட நாயத்தை ஆட்டத்துலேயும் நமக்கு மேட்ச் ஆகணும். அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 9 நம்பர். ஏன் 9 நம்பர் வருது? போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 0 0 வந்தாலும் சரி, 1ஆம் நம்பர் வந்தாலும் சரி 9 நம்பர் தான் வரும். இது எனக்கு ரொம்ப தெரிஞ்சு தான் கொடுக்குறேன். அதே மாதிரி நேற்று நான் என்ன சொன்னேன், கட்டாயமாக 4ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் வரணும், வேறு எதுவும் வராது. சி போர்டில் 8ஆம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு தெரியுது ஒரு நம்பர் இந்த மாதம் பூராமே இந்த மாதிரி தான் ஆடுறாங்க.
இந்த நம்பர் வந்தால் இந்த நம்பர் தான் வருங்கிறது நம்ம ஒரு பிரதானமான ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ஐடியா தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரை மாறுறதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? இவ்வளோ நாள் நம்ம வின்னிங் நம்பர் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு தெரிஞ்ச ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே இந்த ஸ்டேஜுக்கு மேலே வராது, இந்த ஸ்டேஜுக்கு மேலே நமக்கு இதாகும் அப்படின்னு தெரியும். அது மாதிரி தான் சொல்கிறேன். எந்த விஷயமுமே நமக்கு பழகிட்டே இருந்தால் சித்திரமும் கைப்பழக்கங்கிற மாதிரி நமக்கு இது டக்கு டக்குன்னு நமக்கு புரிஞ்சிடும். இந்த நம்பர் இப்படி வருதுன்னா இந்த நம்பர் இப்படி வரும் அப்படிங்கிற அந்த மேட்ரு தான். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 4க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 0க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க 0ன்னு சொன்னீங்கன்னா 0னா போன மாதம் அடிக்கப்பட்ட 0 91 இதுதான் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட பம்பருடைய ரிசல்ட். அப்போ அதை வச்சு பார்க்கும்போது 0க்கு 9ஆம் நம்பர் செட் ஆகும், 0க்கு 6ஆம் நம்பர் செட் ஆகும். அந்த ஒரு கணக்கு விட்டுருங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் செட் ஆகும், 4ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் செட் ஆகும். இது வந்து நமக்கு இன்னைய கணக்கு. சரிங்களா? பழைய கணக்காக இருந்தாலும் சரி இன்னைய கணக்காக இருந்தாலும் சரி ஒரே மாதிரி தான் வரும். அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு 9 6ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு நாளைக்கு பம்பரில் monsoon Bumperல நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு 2 வாரமாக நமக்கு என்ன வச்சுருந்தாங்க, எல்லாமே சின்ன நம்பர், பெரிய நம்பர் வைக்கல. அப்போ இன்றைக்கி பெரிய நம்பருக்கான ஆட்டம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு என்னங்க வருது அப்படின்னா எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன் 1ஆம் நம்பர்னால் மோஸ்ட் ஆஃப் the time வந்து அவங்க 1ஆம் நம்பர் தான் அதிகமாக ஆடுறாங்க. ஏன்னா இப்போ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 091 அப்படிங்கிற நம்பரும் 911 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஒரு 1ஆம் நம்பர் கொண்டு வந்து டச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்படி பண்ணுறாங்களா இல்லைன்னா 2 ட்ராவுக்கு தான் பண்ணுறாங்க, அதுக்கு மேலே பண்ணுறதில்லை. ஆனால் இருந்தாலும் நம்ம எதுக்கும் உஷாராக நம்ம 1ஆம் நம்பர் நம்ம கணக்கில் வருது அதையும் கொடுத்துருவோம் அப்படிங்கிறது தான் என்னோடய கணக்காக இருக்குது. என்னுடைய கணக்கில் 1ஆம் நம்பர் வந்துச்சு, அதை கொடுத்துட்டோம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் 9க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அதே சேம் டைம் 7க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான டைம் தான். ஏன்னா போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரெண்டு நம்பர் ரெண்டு ரிசல்ட்டுமே 9 நம்பர் தான் இருந்துச்சு. 091லேயும் உங்களுக்கு 1ஆம் நம்பர் இருக்குது, 199லேயும் 1ஆம் நம்பர் இருக்குது, அப்போ 9 நம்பர் இருக்குது. அப்போ ரெண்டு நம்பருக்கும் உங்களுக்கு 9 நம்பர் மேட்ச் ஆகுது. அப்போ தொடர்ச்சியாக 9 நம்பர் கொடுக்குறாங்கன்னு தான் அர்த்தம். சரிங்களா? அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே சேம் நம்பர் இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம மறுபடியும் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சேம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பர் பி போர்டில் வந்து 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. அது எது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் மோஸ்ட் ஆஃப் the time வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா 9க்கு 5ங்கிறது எப்பயுமே ஒரு எவர் கிரீன் நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லைன்னா சொல்ல முடியாது. பம்பரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும், முடிவு பண்ணணும். ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ரிப்பீட்டட் சார்ட்டை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அதனால் வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே இருக்குது 955 அப்படிங்கிற நம்பர் இருக்குது ஏற்கனவே பம்பரில். அந்த மாதிரி 9 5 பேஸை வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம மாற்ற முடியாது. சரிங்களா? ஏன்னா ரிப்பீட்டட் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time பம்பரில் ஆடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்கப்பட்ட ரிசல்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்குது. அதை வச்சு ஆடிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பர் வந்து 4ஆம் நம்பர். ஏன் 4ஆம் நம்பர் தான் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். எனக்கு தெரிஞ்சு 4ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும் தான் காமிக்குது. எனக்கு 2 நம்பருமே, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பருக்கு வந்தாலும் 9ஆம் நம்பர் வந்தாலும் 4ஆம் நம்பர் தான் நாளைக்கு வரும்.
மாற்றமே இல்லை. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி 8ஆம் நம்பருக்கு எடுத்துருக்காங்க. 8ஆம் நம்பருக்கு 8க்கு 4ங்கிற நம்பர் கொஞ்சம் ப்ளஸ் நமக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அதே சேம் நம்பர் தான். 9ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பருக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பர் செட் ஆகும். ஏன்னா இதுவே ரொம்ப சின்ன நம்பர், சின்ன நம்பராக இருக்கிறதுனால நமக்கு கண்டிப்பாக 9க்கு 2ஆம் நம்பர் செட்டே ஆகும் கண்டிப்பாக. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே சேம் டைம் நமக்கு இன்னொரு டைம் 0 கொஞ்சம் நான் எதிர்பார்க்குறேன். என்னங்க 0 எதிர்பார்க்குறீங்கன்னா, ஏன்னா 091 தான் கொடுத்துருக்காங்க. 091னா மறுபடியும் ஒரு 0 கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம மறுபடியும் 0வுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். 0 அது உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0க்கான பேஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இன்னும் உங்கள் கணக்கில் வந்துருச்சு அப்படின்னு எடுங்க. ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம நேற்று கொடுக்கறதுல போது நம்ம என்ன கொடுத்தோம், 374 தான் கொடுத்தோம் வரும் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி அதாவது 811 இல்லை 818 அப்படிங்கிற ரெண்டு நம்பரை எதிர்பார்த்தோம், அதே தான் ஆனாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் 914 அப்படின்னு ஆடலாம். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு 652 அப்படிங்கிற மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து முழுக்க பம்பருடைய ரிசல்ட்டு. சரிங்களா? அதுக்காக தான் கொடுக்குறோம் 914. அப்படி இல்லை அப்படின்னா 652 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.